மாஞ்செடிகளுக்கா இருக்கட்டும், பழச்செடிகளுக்கா இருக்கட்டும், கொஞ்சம் காய வச்சு, நல்லா காய வச்சும் போடக்கூடாது. கட்டிகளை உடைச்சி அதுக்கப்புறம் தான் செடிகளுக்கு கொடுக்கணும். இப்படி நீங்க சாணின்னு சொல்லி செடிகளுக்கு போட்டின்னு சொன்னா கரையான் தான் சார். அப்ப சார் என்ன செய்யணும்னு சொன்னா, தொழு உரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். விழுகிற சாணிகளை லைட்டா நிழல்ல காய வச்சு அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா வேப்பம் புண்ணாக்கு, உயிர் உரங்கள், என்ரிச்சு organic farming with பழம் வந்து நல்லா டேஸ்டாவும் இருக்கணும், பழங்கள் வந்து சீக்கிரம் கெட்டும் போகக்கூடாது, அதுல நஞ்சுகளும் கலக்க கூடாதுன்னு சொன்னா தாய்ப்பால் எப்படி குழந்தைக்கு இம்யூன் சிஸ்டத்தை டெவலப் பண்ணுதோ அப்ப அதே மாதிரிதான் செடிகளுக்கு இம்யூன் சிஸ்டம் சாணி, ஆட்டுப்புழுக்க, கோழி எருவு, இது எல்லாத்தையும் மெதுவா இத மாதிரி காயக்கூடாது. இதை இப்படி குவியலா போட்டு பாஸ்போ பாக்டீரியா, அசோஸ்பைரலாம், ட்ரைகோடெர்மா, சூடோமோனாஸ், வேம், வெட்டிசிலியம் எங்குமே கிடைக்கும். அந்த தொழு உரத்தோட ஆறு மாதத்துக்கு ஒருக்க கிளறி கோணிப்பை சாக்க போட்டு அப்படியே மூடி வச்சு அந்த அக்டோபர் மாதம் இந்த உரங்களை வச்சு விட்டுறணும் தூருக்கு.